om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, ரொம்ப நாளாவே வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பார்க்காத என் அன்பு பிள்ளையான உனக்கு நிரந்தர சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கொடுப்பதற்காக மட்டுமே இப்போது உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ தேடுற எல்லாமே, நீ எதிர்பார்க்குற எல்லாமே, ஆசைப்படுற எல்லாமே உனக்குள்ளதான் இருக்குதுங்கிறத நீ எப்போ புரிஞ்சுக்க போற? நீ வெளியில் தேடுகிற எல்லா விஷயங்களின் ஆரம்பமும் உன் மனசுல தான் இருக்கு. உன் மனசுல எப்போது என் மீது 100% நம்பிக்கையும் பக்தியும் தெய்வ பலமும் அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையா, வெற்றிகரமான வாழ்க்கையா மாறிடும். எப்போவுமே என் வாழ்க்கையில பிரச்சனையே வரக்கூடாது முருகான்னு கேட்காத. ஏன்னா பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை நான் யாருக்கும் கொடுக்க முடியாது. ஆனால் கண்டிப்பா பிரச்சனை எதிர்கொள்ளும் சக்தியையும் தைரியத்தையும் உனக்கு கொடுப்பேன். எல்லாவற்றையும் எதிர்கொள்ளும் சக்தியை நான் உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வச்சு காட்டுறேன் என் செல்வமே. எப்போதுமே கடந்த காலத்துல நீ சின்ன வயசுல சந்தோஷமா இருந்ததை தான் உன் வாழ்க்கையிலேயே சந்தோஷமான தருணங்கள் நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனா இனி வரப்போற எதிர்காலம்தான் உனக்கான சிறப்பான சந்தோஷ காலமாக இருக்க போகுது. நீ மட்டும் இந்த நிகழ்காலத்தை சரியா வாழ்ந்துட்டீனா, இந்த நிகழ்காலத்தில் ஒவ்வொரு நிமிஷத்தையும் வீணாக்காம ஒவ்வொரு செயல்களையும் சிந்திச்சு சரியா செஞ்சிட்டீனா உன் எதிர்காலங்கிறது தானாகவே வலுவானதாக மாறிவிடும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ எதை செய்யறதா இருந்தாலும் அதை மிகவும் திருப்தியாக மன நிறைவோட மகிழ்ச்சியோட செய்ய பழகும்போது உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். வாழ்க்கையில எல்லாருக்கும் கஷ்டங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதை எந்த அளவுக்கு தைரியத்தோடு துணிவோடு கடந்து போகிறாயோ அந்த அளவுக்கு தான் உன்னால் வெற்றியை பெற முடியும். உன்னை சுற்றி இருக்கிற மற்றவங்க உன்னை காயப்படுத்துகிறாங்களே கஷ்டப்படுத்துகிறாங்களே நினச்சி வருத்தப்படாத. உண்மை என்னன்னா அவங்க யாரும் உன்னை தேடி வந்து காயப்படுத்தலை. நீயாகவே தான் அவங்க மேலே தேவைக்கு அதிகமாக நம்பிக்கை வச்சு அவங்கள முழுசாக நம்பி முக்கியத்துவம் கொடுத்து இப்போது உன்னை காயப்படுத்திக்கிட்டே இருக்க. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்கள் பேசும் வார்த்தைகளையும் அவர்கள் சொல்வதையும் நீ ஏன் அந்த அளவுக்கு காது கொடுத்து கவனித்து மனசில் தங்க வச்சு அதை பற்றி யோசிக்கணும்? ஒரு விஷயம் தப்பாக நடக்கும்போது தவறாக நடக்கும்போது அதை கண்டுக்காம கடந்து போயிட்டீன்னா அங்கே பிரச்சனையே வராது. அதை யோசிக்கும்போது அதை உன் கூடவே வச்சுக்கிட்டு வாழணும், என்னடா இப்படி நடந்துருச்சு, இப்படி பேசிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களேன்னு நினைக்கும் போது தான் அது உனக்கு கஷ்டத்தை கொடுக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்களையும் கண்டுகொள்ளாமல் கடந்து போக பழகு. நீ யாரு என்னங்கிறத இந்த உலகத்தில் யாருக்கும் நிரூபிப்பதற்காக நீ இங்கே பிறக்கலை. நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையை நலமாகவும் மகிழ்ச்சியாகவும் பயனுள்ள வகையிலும் வாழ்ந்துட்டு போ. வாழ்க்கையில இன்னும் நான் உனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் 1000 இருக்கும்போது நீ எதற்காக கலங்குகிறாய்?
இதுவரைக்கும் நீ பார்த்ததெல்லாம் வெறும் கஷ்டமும் பிரச்சனையும் துக்கமும் துயரமும் தானே. இனிமேதான் உன் வாழ்க்கையில நீ அளவில்லாத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பார்க்க போற. உன்னுடைய பல நாள் கஷ்டங்களுக்கு பலனாக இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பானதாக சந்தோஷமானதாக இருக்க போகுது. நீ செய்கிற எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ நினச்ச அனைத்தையும் என் ஆசீர்வாதத்தோடு உனக்கு வெற்றி பெறும் வகையில் நான் செஞ்சு தர்றேன். உன்னால் முடிஞ்சா மற்றவங்களுக்கு மன ஆறுதல் சொல்லக்கூடிய, மற்றவங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கக்கூடிய நல்ல அற்புதமான அருமையான ஆறுதல் வார்த்தைகளை பேச கற்றுக்கோ. உன்னுடைய எல்லா முயற்சிகளும் தோல்வியிலேயே முடியுதே, என்ன நினச்சாலும் எதுவும் சரியாக நடக்க மாட்டேங்குதே நினச்சி சோர்ந்து போகாதே. உன் வாழ்க்கையில் நான் ஒரு திருப்பு முனையை கொடுப்பேன். இப்போதும் அப்படிதான். இரவோடு இரவாகவே உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தப் போகிறேன். உனக்கு அவசியமே இல்லாதவர்களை நீ இது நாள் வரைக்கும் சந்திச்சதா நினைக்காத. ஒவ்வொரு நாளும் நீ பார்க்குறவங்களும் பழகிறவங்களும் ஒரு காரணத்தோடு தான் உன்னை நோக்கி அனுப்பப்பட்டவர்கள். சில பேர் செய்கிற விஷயங்கள் உன்னை காயப்படுத்தியிருக்கலாம், சில பேர் உன்னை கஷ்டப்படுத்தியிருக்கலாம். ஆனால் நீ எப்போதும் நிதானமாக இருந்துவிடு என் செல்வமே. யாரை நம்பியும் எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்காத. உனக்கு துணையாக நான் உன்னுடன் இருக்கும்போது இனி எல்லாமே நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்து முடியும். உன் அப்பன் murugan உனக்கு வாழ்நாள் முழுவதும் துணையாக இருப்பேன்ற நம்பிக்கையோட இரு. உன்னை பற்றி முழுசா தெரியாதவங்க கையில் கிடைச்சதால தான் வைரமாகிய உன்னை கூழாங்கல்லாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ சாதாரண கூழாங்கல் கிடையாது. நீ அற்புதமான வைரம் என்பதை உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்கு உணர்த்தும் விதமாக உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான நல்ல விஷயத்தை செய்ய போகிறேன். பல சமயங்களில் நீ நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குதே, நம்ம ஆசைப்பட்ட வேலை கிடைக்காம இப்படி கிடைச்ச வாழ்க்கையை கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கேன்னு நினச்சி இனிமேலும் வருத்தப்படாதே. உன்னுடைய வேலையை உன்னுடைய கடமையை நீ எந்த அளவுக்கு விருப்பத்தோடு செய்கிறியோ அந்த அளவுக்கு அதற்குரிய பலன் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீ ஆசைப்பட்ட வேலையையும் கூட உன் கைகளில் நான் வந்து கொடுக்குறேன் என் செல்வமே. நீ யோசிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஒரே நேரத்தில் செயல்படுத்தணும்னு நினச்சினா தோல்விதான் வந்து சேரும். எப்போதும் எதையும் அதிகமாக யோசிக்காம ஒவ்வொரு விஷயங்களையும் நிதானமாக கவனமாக செயல்படுத்த பழகு. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் நேரடியாக நானே வந்து தீர்க்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. நீயே யோசிச்சா கூட உனக்கு நல்ல முடிவு கிடைக்கும். நீ எப்போதும் எல்லாரிடமும் கனிவாக அன்போடு பண்போடு நடந்துக்கோ. கடினமாக நடந்துக்கிட்டினா எல்லாரும் உன்னை தப்பாக புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கையை அதன் போக்கிலேயே விட்டுட்டினா வாழ்க்கையை உன்னை தானாகவே ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை சரி செஞ்சிடுமேன் செல்வமே.
எப்போவுமே நீ வேலை செய்கிற இடத்துல உண்மையாக நேர்மையாக சரியாக செய்யும்போது அந்த வேலையோ தொழிலோ அது கண்டிப்பாக உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புதமான விஷயமாக மாறிடும். நீ எவ்வளோ மிக சாதாரணமான வேலையை செஞ்சாலும் மிகப்பெரிய வேலையை செஞ்சாலும் கூட உன் முழு கவனத்தையும் அதன் மீது திசை திருப்பி தேவையற்ற விஷயங்களை பற்றி சிந்திக்காமல் உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. இனிமேதான் உன் வாழ்க்கையில் யோகா ஆரம்பித்து பண வரவு அதிகமாக போகுது. நீ திட்டமிட்டது போலவே இனி எல்லாமே உன் வாழ்வில் நடந்தே தீரும். ஒவ்வொரு நாளையும் உனக்கான சரியான சிறப்பான நாளாக மாற்றணும்னு தான் நான் முடிவு செஞ்சுட்டு இருக்கேன். நிச்சயமா இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கான சந்தோஷ நாளாக, வெற்றிகரமான நாளாக, நல்ல சிந்தனைகளோடும் நிறைவான மனசோடும் இருக்கும் நாளாக இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். கண்டிப்பா நீ எதிர்பார்த்ததை விட எல்லா விஷயங்களையும் நான் சிறப்பாக உனக்கு நடத்தி தரேன் என் செல்வமே. அதுவும் உன் அப்பன் murugan உன் கூட இருக்கும்போது இனி எந்த விதத்திலும் எந்த வகையிலும் நீ கஷ்டப்பட மாட்ட. அந்த அளவுக்கு நானும் உன்னை விட்டுட மாட்டேன். இப்போதே உனக்கான எல்லா விஷயங்களையும் சரி செய்ய போகிறேன். என்னை நோக்கி தஞ்சமடைந்து வந்த உனக்கு இனிமேல் எந்த விஷயங்களையும் கொடுக்காமல் இருக்க மாட்டேன். எல்லா சங்கடங்களையும் தீர்த்து சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan வந்திருக்கேன். கண்டிப்பா இன்று இரவோடு இரவாகவே எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து போய் நாளை விடியல் என்பது உனக்கான சந்தோஷ விடியலாக இருக்கும் என் செல்லமே. நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுத்து உன் கண்களை துடைத்து விட்டு கலங்காமல் வெற்றிகரமாக உன்னை வாழ வைக்க உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன். நீ கேட்டதையெல்லாம் நான் ஒருபோதும் தராமல் இருக்க மாட்டேன். என்னை வந்து எதை நாடி தேடி வந்தாயோ, என்னை நம்பி என்ன கேட்டியோ அது கண்டிப்பாக உன் கைகளில் வந்து சேரும். நானும் ஏதாவது ஒரு வடிவத்தில் உனக்கு துணையாக உன் கூடவே இருந்துக்கிட்டு தான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் எந்த தீங்கும் நடந்துவிடக்கூடாது என நான் உன்னை சுற்றி பாதுகாப்பு கவசமாக வேலியாக இருக்கேன். நீ ஒருபோதும் கர்ம வினையின் கொடூரமான நேரத்தில் கூட உன்னை காத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காத. நீ கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் சேர்த்து உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைப்பதற்காக தானே இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன் கூட இருக்கேன். கண்டிப்பா உன் முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் கிடைக்க தான் போகுது. நீ முயற்சி மட்டும் விடாமல் தொடர்ந்து செஞ்சினா உன்னை எதிர்பார்த்த எல்லா உதவிகளும் உன் வாழ்க்கையில் உன் வீட்டில் வந்து சேரும். அதுவும் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது உன் மனசில் இருக்க கவலைகளையும் கஷ்டங்களையும் தீராத இந்த பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். நீ ஒருபோதும் எதை நினச்சும் வருத்தப்படக்கூடாதுன்றது மட்டும்தான் என்னுடைய விருப்பமாக இருக்குது. மனிதர்கள் சந்திப்பனின் மூலமாக நீ எதிர்பார்த்த வேலை உனக்கு கிடைக்கும். யாரை பார்க்குறதா இருந்தாலும் யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டே பேசு. எந்த கவலையும் கோபமும் உன்னை ஆக்கிரமிக்காத அளவுக்கு எல்லா வெற்றியும் உன் வாழ்வில் வந்து சேரும் அளவுக்கு உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
எத்தனை முறை நான் உனக்கு தைரியம் சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் மனோதிடத்தை இழந்து போய் பயப்படுற ஆளா கவலைப்படுற ஆளாகவே நீ இருக்கிறாய். இப்போது உனக்கு இருக்கும் எல்லா துன்பங்களையும் துரத்தி அடிச்சு உன் வாழ்க்கையவே இன்பமயமாக நான் மாற்ற போகிறேன். நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு கொடுக்கல, உன் வாழ்க்கையில் துன்பம் வர நான் தான் காரணம்னு நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதே. கூடிய சீக்கிரம் இது எல்லாமே ஒன்றுமில்லாமல் போக போகுது. உன் மனசில் இருக்கக்கூடிய மன வலிகளையும் வேதனைகளையும் தலைவலியையும் துன்ப துயரத்தையும் நீ வடிக்கும் கண்ணீரையும் போக்கி உனக்கான வெளிச்சத்தை நல்லபடியாக உன் வாழ்க்கையில் கொடுக்க போகிறேன். நீ வடித்த கண்ணீர் மூலமாகவே உன்னுடைய கர்ம வினைகளையெல்லாம் நீ தீர்த்துட்ட. இனிமே நீ எப்போதுமே சிரித்து சந்தோஷமாக இருக்கும்படி உனக்கான நல்லதை உன் கரங்களில் வந்து சேர்க்க போறேன். நீ மட்டும் நம்பிக்கையோடு இருந்தீனா நிச்சயமாக உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். எதையுமே சரியாக தேர்ந்தெடுக்க தவறிட்டா ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை வேதனை உள்ளதாக இருக்கும். அதனால தான் எப்போதுமே எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய ஆரம்பின்னு சொல்கிறேன். முடியாதுன்னு நினச்சினா உன் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் முடியும்னு சொல்லும்போது தான் அது உனக்கான சிறப்பான முடிவை கொடுக்கக்கூடியதாக அமையும். என் செல்லமே, நீ செய்த முயற்சிகளுக்கும் உன்னுடைய கஷ்டங்களுக்கும் உரிய பலனை நான் இப்போது கிடைக்கச் செய்கிறேன். நீ எப்போதும் எதுக்காகவும் வருத்தப்படவே வேணாம். முயற்சி செய்விடாமல் தற்போது சும்மாவே பார்த்துக்கிட்டு இருக்கனேன்னு யோசிக்காத. கூடிய சீக்கிரம் உனக்கான அந்த அட்டை என்னை நோக்கி வரும். நீ எதிர்பார்த்த விஷயங்களெல்லாம் அந்த அட்டை பட்டியலில் எழுதி உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுப்பேன். உன் உடல் ஆரோக்கியத்தை உனக்கு நல்லபடியாக கொடுத்து உன் மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும் வகையில் எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சுட்டேன் என் செல்வமே. இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாகவே இருக்க போகிறது. இனி எல்லா விஷயங்களும் நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கிறேன்னு சொன்ன பிறகும் நீ எதற்காக யோசிக்கிறாய்? எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இத்தனை நாளாக உனக்கு எதெல்லாம் தைரியத்தை கொடுத்ததோ இப்போது அதுவே உன்னை பலவீனமாக ஆக்கலாம். ஆனால் நீ ஒருபோதும் என்ன நடந்தாலும் கலங்காதே. அனைத்தையும் சரி செஞ்சு உன்னுடைய பலத்தை அதிகப்படுத்துவதற்காக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உனக்கு ஏற்படும் துன்பம் அன்றாட பிரச்சனைகளாக எது வந்தாலும் அதை பொறுமையோடு அனுசரித்து கடந்து போகும்போது கண்டிப்பாக எல்லாம் சரியாகிவிடும். உன் வாழ்க்கையில் கர்ம வினையின் காரணமாக வந்த அத்தனை துன்பங்களையும் துரத்தி அடிக்க உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில் துன்பங்களுக்கு தீர்வு கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் துன்பமே ஏற்படாத அளவுக்கு மன வலிமையுள்ள ஆளாக, நல்ல அழகான வெற்றிகரமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஆளாக நான் உன்னை மாற்ற போகிறேன். நீ வடிக்கும் கண்ணீர்களுக்கெல்லாம் இப்போது நான் பலன் கொடுக்க போகிறேன்.
நீ எதை கண்கலங்கி வருத்தத்தோடு என்கிட்ட வேதனைப்பட்டு சொன்னியோ அதை நல்லபடியாக சரி செஞ்சு உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க போகிறேன். இனிமே கடந்த காலத்தை நினச்சி நீ கவலைப்படவே கூடாது. நம்ம அதை தப்பு பண்ணிட்டோமே, இந்த தப்பு பண்ணிட்டோமேன்னு கடந்த காலத்தில் நீ நடந்து கொண்ட விதத்தை வச்சும் வருத்தப்படக்கூடாது என் செல்லமே. ஏன்னா இப்போது நடந்துக்கிட்டு இருக்க இந்த நிகழ்காலமும் இனி வரப்போகிற எதிர்காலமும் கண்டிப்பாக உனக்கு ஏற்றம் மிகுந்ததாக, எழிலானதாக, அற்புதமானதாக, அழகானதாக இருக்க போது. உன்னை புரிஞ்சுக்கிட்ட எந்த ஒரு மனிதர்களும் பாதியில் உன்னை விட்டு விலகி போக மாட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் உன்னை விட்டு விலகி போனவங்க யாருமே உன்னை நிச்சயம் சரியாக புரிஞ்சுக்கிறவங்களா இருக்க மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை யார் அவமானப்படுத்தினாலும் அவர்களிடம் பதிலுக்கு பதில் பேசாமல் சண்டை போடாமல் உன் அறிவால் ஜெயிச்சு காட்டு. யாரிடமாவது எதிர்த்து போய் சண்டைக்கு நிற்கிறதை விட பழி வாங்குவது தான் சரியானதுன்னு யோசிக்காதே. எதிர்த்து நேருக்கு நேராக சண்டை போடுறதும் தப்பு, பழி வாங்குவதும் தப்பு. அதுக்கு பதிலாக உன் வாழ்க்கையில் சாதிக்கிறது தான் சரியான பதிலடி. யாரெல்லாம் உன்னை இழிவாக பேசினாங்களோ, மட்டம் தட்டி பேசினாங்களோ அவர்கள் எல்லாருமே பார்த்து வியக்கும் அளவுக்கு உன்னை நான் மிகப்பெரிய ஆளாக மாற்ற போகிறேன். அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து போட்டி கொள்ளாமல், பொறாமப்படாமல் எல்லாத்தையும் வளர்த்து கொள்ளலான்ற நம்பிக்கையோடு வேலை செய். உன்னிடம் உள்ளதை வச்சு உன் வாழ்க்கையை கண்டிப்பாக மகிழ்ச்சியாக வாழ முடியும் என் செல்வமே. நீ ஒருபோதும் இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கிற எந்த மனிதரையும் யாரையுமே குறைவாக நினைக்காதே. ஏன்னா யாருக்கு என்ன திறமை இருக்குன்னு இங்கே யாருக்கும் தெரியாது. ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் போதே ஒரு குணநலனோடும் ஒரு திறமையோடும் தனித்துவத்தோடும் பிறந்திருக்கான். நீயும் உன்னுடைய திறமையையும் தனித்துவத்தையும் அக்கறையையும் உன் பிள்ளைகள் மீது காட்டு. அதுக்கப்புறமா மற்ற வேலையை பார்த்துக்கலாமேன் செல்வமே. நீ என்னை பார்க்க இயலாத நிலை வந்தாலும் இந்த அப்பன் murugan உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக உனக்குள் இருக்கும் எல்லா இடர்களையும் தடைகளையும் துன்பங்களையும் துரோகங்களையும் போக்கி உனக்கு சோதனை வந்த எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைச்சு தரப்போகிறேன். எந்த சோதனை வந்தாலும் எவ்வளவு காலதாமதம் ஆனாலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன்னு முழுசாக என்னை நம்பலாமேன் செல்வமே. என்னை நாடி நம்பி வந்த உன்னை இனி எல்லா சூழ்நிலைகளிலும் காப்பாற்றி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன்.